Hi guys, this is Keerthu. Um, என்ன ரொம்ப நாளாக என்ன மிஸ் பண்ணுறோம்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் மெசேஜ் போட்டீங்க. அது வந்து எனக்கு ஸ்கூல் ஹாலிடேஸ் விட்டுருக்கு. ஸோ என்னோட பசங்களை நான் பார்க்கணும். அண்ட் இந்த கிளைமேட் வந்து சரியான மோசமான கிளைமேட் ஸ்ரீலங்காவில். திடீரென மழை பெய்கிறது, திடீரென வெயில் அடிக்கிறது, திடீரென காற்றடிக்கிறது. ஸோ அதனால் ஃபீவர் எங்களோட ஃபேமிலியில் எல்லாருக்குமே. ஸோ அதனால் நான் வந்து யூடியூப் சேனல் செய்ய முடியலை. வாய்ஸ் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. ஸோ இப்போ எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. ஸோ நம்ம நம்மளோட டாப்பிக்கு வேறு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிலேட்டிவ்ஸ் ஒரு ஆள், அஹ் ஒருத்தங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட அவக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். என்னுடைய அக்கா ஒரு ஆள். உண்மையை சொல்லணும்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸுக்கு கிட்ட அவங்களுக்கு பேபிஸ் இல்லை என்று சொல்லி ட்ரீட்மெண்ட் செய்து, அஹ் அந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக அவங்களுக்கு மூன்று கரு தங்கிடுச்சு, மூன்று ட்ரிபிள்ஸ் பேபி. அப்புறம் வந்து அவங்களுக்கு சிசேரியன் மூலமாக தான் பாபாவை வழியில் எடுக்கணும்னு சொல்லி எல்லாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணி எல்லாம் சிசேரியன் செய்தாச்சு. பேபிஸ் மூணு பேரும் ஹெல்த்தியாக இருந்தாங்க. ஆனால் சிசேரியன் மிஸ்டேக்கோ என்னமோ எனக்கு தெரியல, தெரியாமலும் பேசவும் கூடாது. அவங்க வந்து தவறிட்டாங்க. அவங்க ரொம்ப பெயின், அவங்களுக்கு இயலாது, ரொம்ப அழுது போராடி தவறிட்டாங்க. ஸோ அந்த இழப்பு வந்து எங்களை ஒருத்தராலையும் மீள முடியாத ஒரு இழப்பு. ஏண்டா இள வயதில் மரணம்ன்றது சும்மா ஒரு அஹ், ஒரு ஜோக்கான விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லை, ஒரே தரத்தில் மூன்று பிள்ளைகளை பெத்தெடுத்துட்டு அந்த பிள்ளைகளை கூட பார்க்காம அவங்க போய் சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னால் அதை போல ஒரு கொடுமையான ஒரு விஷயம் இல்லை. ஸோ என்ன இந்த காசை வச்சிருந்ததானே என்ன செய்யறது, இல்லை ஒரு நகையில வச்சிருந்ததானே என்ன செய்யறது? வாழ்கிற காலத்தில் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிடணும். அவங்க பாவம் உண்மையிலேயே தன்னுடைய குழந்தைகளை கூட இத்தனை வருஷமா தவம் இருந்து பெத்த குழந்தைகளை கூட பார்க்காம அவங்க போயிட்டாங்க. ஸோ அது அந்த கவலையிலேருந்து எங்களால் மீள முடியாமல் இருக்குது. டெய்லி அவங்களோட ஞாபகம் அடிக்கடி வந்து போகும். அதை நினைக்க ரொம்ப கவலையாக இருக்கும். ஐயோ, இவ்வளோ மூன்று பிள்ளைகள பாவம், அந்த தகப்பனும் அந்த பிள்ளைகளும் எவ்வளோ பாவம்ன்ட்டு நினச்சி நினச்சி வருந்திக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை மற்றவங்களுக்கு வரக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். ஸோ என்னையோட இதை நான் முடிக்கிறேன். Thank you.